Hi, so question பாருங்க. In how different way can the letters of words battled arranged அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வார்த்தை கொடுத்துட்டாங்க. இந்த வார்த்தையை நீங்க அரேஞ்ச் மாத்தி மாத்தி எழுதணும். இந்த டி முன்னாடி, இந்த ஏ முன்னாடி, இது மாதிரி லெட்டர்ஸை மாத்தி மாத்தி எழுதணும். அப்படி எழுதுனீங்கன்னா எத்தனை முறை உங்களால எழுத முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு வித் ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபதுனா இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபது முறை இதை நீங்க மாத்தி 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 எழுதி எழுதி கண்டுபிடிப்பீங்களா இதுக்கான ஆன்சரை? ஸோ அப்படி நம்ம கண்டுபிடிக்க முடியாது. அப்ப நம்ம என்ன பண்ணலாம்? அப்ப இதுக்கான ஒரு ஷார்ட்கட் என்ன, இதுக்கான ஒரு ஃபார்முலா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்க போறோம் இல்லைங்களா? அதை தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் சீக்கிரமா நம்மளால ஆன்சர் பண்ண முடியும். ஸோ அப்ப ரொம்ப ஃபாஸ்டா எப்படி ஆன்சர் பண்ணலாம் அண்ட் இதுக்கான ஷார்ட்கட் என்ன, இதுக்கான ஃபார்முலா என்ன அப்படின்னு பத்தி தான் இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். So group two A mains reasoning கொஸ்டின்ல topic number fourteen permutation and combination. So வரிசை மாற்றம் மற்றும் சேர்க்கைகள். ஸோ அந்த டாபிக்ல தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த மேக்சிமம் இந்த வீடியோ எதுல இருந்திருக்கும் பாத்தீங்கன்னா permutation, வரிசை மாற்றங்கள். இது மாதிரி வேர்ட்ஸ் கொடுத்துட்டாங்கன்னா அதை வரிசை எத்தனை மாத்தலாம், அது மாதிரியான பத்தி வீடியோ மட்டும்தான் இந்த இதுல இருக்க போகுது. காம்பினேஷன் அப்படிங்கிறது நெக்ஸ்ட் வீடியோல நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோல இப்ப நம்ம என்ன தெளிவா பார்க்க போறோம்னா, இது மாதிரி கொஸ்டின் கொடுத்துட்டாங்கன்னா எப்படி ஃபாஸ்டா ஒர்க் அவுட் பண்ணி நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்க போறோம், அதுக்கான ஷார்ட்கட் என்ன, அந்த ட்ரிக்ஸுக்கு நம்ம என்ன ஃபர்ஸ்ட் கத்துக்கணும் அப்படிங்கறதெல்லாம் ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்ப எத்தனை வேர்ட்ஸ் இருக்கு பாருங்க, ரெண்டு நாலு ஆறு ஏழு, ஏழு வார்த்தைகளை நம்ம மாத்தி மாத்தி போடணுமா? ஸோ அதுக்கு ஃபர்ஸ்ட் என்ன ஷார்ட்கட் ட்ரிக்ஸ் நம்ம தெரிஞ்சுக்கணும்னா ஃபேக்டோரியல். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி கொஸ்டினை நம்ம அப்ரோச் பண்ணோம்னா நமக்கு என்ன ஃபர்ஸ்ட் தெரியணும்? ஃபேக்டோரியல் தெரியணும். ஓகேங்களா? ஃபேக்டோரியல்ஸ் நமக்கு தெரியணும். ஓகேங்களா? ஸோ ஃபேக்டோரியல்ஸ்னா என்னன்னு தெரியும்ல. ஒன் ஃபேக்டோரியல் அப்படின்னா ஒன். ஸோ டூ ஃபேக்டோரியல்னா ரிவர்ஸ்ல இப்படி எழுதலாமா? டூ இன்டூ ஒன் போட்டுவோமா? இப்போ டூ. ஸோ த்ரீ ஃபேக்டோரியல்னா மூணு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ஒன்னுன்னு போடுவோமா? அப்போ மூணு ரெண்டு ஆறு. ஸோ இப்போ ஃபோர் ஃபேக்டோரியல்னா இதே மாதிரி போகணும், டுவெண்ட்டி ஃபோர். ஃபைவ் ஃபேக்டோரியல்னா ஒன் டுவெண்ட்டி. சிக்ஸ் ஃபேக்டோரியல்னா செவன் டுவெண்ட்டி. செவன் ஃபேக்டோரியல்னா ஃபோர் ஜீரோ ஃபைவ் ஜீரோ. எயிட் ஃபேக்டோரியல்னா சாரி செவன் ஃபேக்டோரியல்னா ஃபைவ் ஜீரோ ஃபோர் ஜீரோப்பா, ஃபைவ் ஜீரோ ஃபோர் ஜீரோ. ஓகேங்களா? So four zero three two eight sorry three two zero. In next nine ஃபேக்டோரியல்னா Three six two eight eight zero. Ten ஃபேக்டோரியல்னா இதோட இன்னும் ஒரு ஜீரோ ஆட் ஆகும். Three six two eight eight zero zero. ஓகேங்களா? ஸோ மேக்சிமம் இன்னும் நம்ம போய்கிட்டே இருக்கலாம். ஆனா உங்களுக்கு வந்து இப்போ ரீசனிங் கொஸ்டின் அப்படிங்கிறது டென்த் ஸ்டாண்டர்ட் சிலபஸ் தானே கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ டென்த் ஸ்டாண்டர்டுங்கும் போது ஓரளவுக்கு நம்ம அதுவும் இல்லாத ஃபர்ஸ்ட் டைம் நம்மகிட்ட கொஸ்டின் கேட்க போறாங்க. ஓகேவா? டிஎன்பிஎஸ்சி மெயின்ஸுக்கு. ஸோ அதனால ரொம்ப ஃபர்ஸ்ட் டைம்ங்கிறதுனால கொஞ்சம் ஓவரா டெப்தா கேட்க மாட்டாங்க. ஓரளவுக்கு நீங்க டென் வரலும் படிச்சாலே போதுமானதா தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த டென் ஃபேக்டோரியல் வரையிலும் நீங்க வேற வழி இல்லை, நீங்க இதை மெமரியில வச்சுக்கிட்டீங்கன்னா மட்டும்தான் நம்ம இது மாதிரி கொஸ்டினை கொஞ்சம் ஃபாஸ்டா ஒர்க் அவுட் பண்ணி போட முடியும். ஸோ இப்போ இதுக்கும் இதுக்கும் என்ன ரிலேட்டட் மேம் அப்படின்னு கேக்குறீங்களா? ஒண்ணுமே இல்லை. இப்ப நம்ம இல்ல செவன் லெட்டர் பார்த்தோமா, அப்ப செவன் லெட்டருக்குன்னா ஃபைவ் ஜீரோ ஃபோர் ஜீரோ அப்படின்னு நம்ம ஆன்சர் போட்டுடலாம். இப்ப five zero four zero answer இல்லையே அப்படின்னு நீங்க கேட்கலாம். கண்டிப்பா உங்களுக்கு அந்த கொஸ்டின் வரணும். ஸோ இவ ஏன் இல்லை அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க நல்லா கொஸ்டினை பார்க்கணும். டி டி அண்ட் டி, அப்ப மூணு லெட்டர்ஸ்ங்கிறது திரும்ப திரும்ப வந்திருக்குங்களா? சோ அப்ப இந்த மாதிரி கொஸ்டின்ஸை ஃபர்ஸ்ட் நம்ம இது மாதிரி ஒரு வேர்டு கொடுத்துட்டாங்கன்னா அதுல ரிப்பீட்டட் லெட்டர்ஸ் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது தெரியணும். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம ஃபேக்டோரியலை தெரிஞ்சுக்கணும், அதை வச்சு ஆன்சர் போடலாம். ஆனா இங்க ரிப்பீட்டட் லெட்டர்ஸ் இருக்கிறதுனால ஸோ ரிப்பீட்டட் லெட்டர்ஸ் வந்தா எப்படி போடணும், ரிப்பீட்டட் இந்த லெட்டர்ஸே வரல அது மாதிரியான வேர்ட்ஸ் வந்தா எப்படி போடணும்னு ஃபர்ஸ்ட் டைப்ஸை நம்ம கத்துக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த permutation மட்டும் பாத்தீங்கன்னா மொத்தம் உம் ஒன்பது டைப்ஸ் இருக்கு. ஓகேங்களா? permutation அதாவது இந்த ஃபேக்டோரியலை எப்படி பேர் எழுதுனா என்பிஆர் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? என்பிஆர் அப்படிங்கிற ஒரு ஃபார்முலா தான் யூஸ் பண்ண போறோம். ஸோ permutation ஒரு ஃபார்முலா என்னன்னு பாத்தீங்கன்னா n factorial n minus r factorial. So இந்த ஃபார்முலா தான் permutation நீங்க யூஸ் பண்ற ஃபார்முலா. ஓகேங்களா? ஸோ இதுல மொத்தம் எத்தனை டைப்ஸ் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா டோட்டல் டைப்ஸ் வந்து ஒன்பது டைப்ஸ் இருக்கு. ஸோ ஒன்பது டைப்ல இன் இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டைப் பார்க்கலாம். டைப் ஒன். ஓகேங்களா? ஸோ டைப் ஒன்ல non repeated letters, repeated letters and repeated letters, non repeated letters, repeated letters. So repeated லெட்டர்ஸ்க்கு example நான் இதை எடுத்துக்கிறேன், பிஏ டிடி எல்இடி. ஓகேங்களா? இப்ப ரிப்பீட் ஆகுதா? ஸோ அதனால ரிப்பீட்டட் லெட்டர்ஸ்க்கு ஒரு எக்ஸாம்பிள் இதை எடுத்துக்கிட்டேன். நான் ரிப்பீட்டட் லெட்டர்ஸ் எக்ஸாம்பிள் வந்து ஸோ எல்லாருக்குமே கிரிக்கெட் பிடிக்கும் இல்லையா? இப்ப தோனி எடுத்துக்கலாமா? தோனி.
ஓகேங்களா? ஸோ இதுல வந்து லெட்டர் ரிப்பீட் ஆகுதா? இல்ல. ஸோ இப்போ இதை ரெண்டையும் தான் நம்ம தெளிவா கத்துக்க போறோம். ஸோ இதுக்கான ஆன்சரையும் தெரிஞ்சுக்கலாம், இதுக்கான ஆன்சரையும் தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ நான் ரிப்பீட்டட் லெட்டர்ஸ்னா இப்போ ரெண்டு நாலு ஒன்னு அஞ்சு, மொத்தம் அஞ்சு லெட்டர் தான் இருக்கு, ரிப்பீட் எதுவும் ஆகல. ஓகேவா? அப்ப அஞ்சு லெட்டர்னா அஞ்சு லெட்டர் நம்ம பாக்குறோம், நூத்தி இருபதுங்களா? அப்ப அஞ்சு லெட்டர்னா அஞ்சு ஃபேக்டோரியல் நூத்தி இருபது ஆன்சர்னு டக்குன்னு போட்டுடலாம். அப்ப நமக்கு இந்த நூத்தி இருபதுங்கிறது என்ன இருக்கணும்? மெமரியில இருந்தா மட்டும்தான் போட முடியும். ஓகேவா? சோ இப்ப இதுக்கான ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோமா? இதே நான் ரிப்பீட்டட் லெட்டர்ஸ்னா அதே செவன் ஃபேக்டோரியல் அப்படியே போட முடியாது. ரெண்டு நாலு ஆறு ஏழு, ஏழு லெட்டர்ஸ் தான். ஆனா அப்படியே நம்ம ஆன்சர் வந்து ஃபைவ் ஜீரோ ஃபோர் ஜீரோன்னு போட முடியாது. ஏன்? ஏன்னா டி டி வந்து ரிப்பீட் ஆயிருக்கு. ஸோ ரிப்பீட் ஆயிருக்குன்னா டிவைட் பை. ஓகேவா? இது வெரி இம்பார்ட்டன்ட்மா. ரிப்பீட்டட் லெட்டர்ஸ்ல டிவைட் பண்ணணும். எதை டிவைட் பண்ணணும்? ரிப்பீட் ஆகுற லெட்டர் எத்தனையோ அத்தனை டிவைட் பண்ணும். அப்போ ஒன் டூ த்ரீ. இப்ப த்ரீ ஃபேக்டோரியலை டிவைட் பண்ணாதான் நமக்கு ஆன்சர் கிடைக்கும். அப்ப செவன் ஃபேக்டோரியல்னா five zero four zero, three ஃபேக்டோரியல்னா six, ஓரார் ஆறு எட்டார் நாற்பத்தெட்டா, மீதி ரெண்டு. ஓகேவா? இப்ப நாலார் இருபத்தி நாலா ஜீரோ. அப்ப ஆன்சர் பாத்தீங்கன்னா இந்த இதுக்கான answer eight four zero. Option இருக்கா? D option. ஓகேங்களா? இப்ப ஃபர்ஸ்ட் நான் ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தேன். ஸோ இதுக்கான ஆன்சரை நம்ம எவ்வளவு ஈஸியா போட்டோம் பாத்தீங்களா? அப்ப இந்த ஆன்சர் ஒரு வித்தின் செகண்ட்ல நம்ம போடணும் அப்படின்னா நமக்கு என்ன தெரியணும்? ஃபேக்டோரியல் டென் வரலையும் அது நீங்க கண்டிப்பா மெமரியில வச்சுக்கணும். ஓகேவா? ஸோ இது தெரியணும். அதுக்கப்புறமா நீங்க பார்க்க வேண்டியது இந்த வேர்ட்ஸ். இந்த வேர்ட்ஸ்ல ரிப்பீட் ஆகுதா அப்படின்னு பார்க்கணும். ரிப்பீட் ஆகலைன்னா எத்தனை லெட்டரா கவுண்ட் பண்ணி போடுங்க, அதுக்கான ஆன்சரை வந்துடும். ஒருவேளை ரிப்பீட் ஆனிச்சுன்னா எத்தனை லெட்டர்ஸ் ரிப்பீட் ஆகுதோ அத்தனை ஃபேக்டோரியல் போடுங்க. இப்போ ஒருவேளை ஏ இன்னொரு டைம் ரிப்பீட் ஆயிருக்குன்னு வச்சுக்கோங்க. ஓகேவா? ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். செவன் ஃபேக்டோரியல் போட்டீங்க, டி மூணு இருக்கு, இன்ட்டு திரும்ப அகைன் ஏ வந்து இன்னொரு ஏ இருக்குன்னா, இல்ல இருந்தாலும் நான் சொல்றேன், ஒருவேளை ரெண்டு ஏ வந்ததுன்னா அதுக்கு ரெண்டு ஃபேக்டோரியல்னு போட்டு அதுக்கான வேல்யூல கேன்சல் பண்ணி போடணும். ஓகேங்களா? இப்ப ஃபர்ஸ்ட் டைப் மொத்தம் permutation ல ஒன்பது டைப் இருக்கு. ஃபர்ஸ்ட் டைப் பார்த்துட்டோம். ஃபர்ஸ்ட் டைப் நீங்க கிளியரா இருக்கீங்க, நான் ரிப்பீட்டடும் ஓகே ரிப்பீட்டடும் ஓகே அப்படின்னா நான் உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு ஒரு அஞ்சு கொஸ்டின் ப்ராக்டிஸ் இப்ப கொடுக்குறேன், நீங்க ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஓகேவா? இப்ப ஃபர்ஸ்ட் டைப்ல நான் ரிப்பீட்டட் லெட்டர்ஸ், ரிப்பீட்டட் லெட்டர்ஸ் பார்த்தோம் இல்லையா? ஸோ அதுல இருந்து உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஃபோர் சம் கொடுத்துருக்கேன், ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஏன்னா இதை பொறுத்தவரையிலும் நம்ம நிறைய ப்ராக்டிஸ் பண்ண பண்ணதான் அந்த ஃபேக்டோரியல்ஸ் வந்து மைண்ட்ல மெமரிஸ் ஆகும். திரும்ப திரும்ப அந்த ஃபேக்டோரியலோட வேல்யூவை நீங்க இது மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணும்போது எடுத்து எடுத்து எழுத எழுததான் அது வந்து மைண்ட்ல நல்லாமே மெமரிஸ் ஆகும். அப்படி மெமரி ஆனா மட்டும்தான் நம்மளால எக்ஸாம்ல போய் ஃபாஸ்டா போட முடியும். அப்ப நமக்கு இங்கேயே ப்ராக்டிஸ் வேணும் இல்லையா? ஸோ ப்ராக்டிஸ்க்காக ஃபோர் கொஸ்டின் கொடுத்துருக்கேன். ப்ராக்டிஸ் பண்ணி எனக்கு ஆப்ஷன் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. ஃபோர் கம ஃபோர் வேல்யூஸ் கொடுத்துருக்கேன், அதுல எந்த வேல்யூ அப்படின்னு கண்டுபிடிங்க. ஓகேவா? இருந்தாலும் நான் ஒன்ஸ் எப்படி போடணும்னு வேணா ஒரு குழு சொல்லட்டுங்களா? பாருங்க, ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பதினொன்னு. இப்ப மொத்தம் பதினோரு லெட்டர் இருக்கு. ஓகேவா? அடுத்து என்ன பண்ணும்? இது வந்து ரிப்பீட் ஆகுதா ரிப்பீட் ஆகலையா அப்படின்னு செக் பண்ணணும். இப்ப ரிப்பீட் ஆகுது, இ இ. ஓகேவா? இப்ப மூணு. திரும்ப அகைன் நான் இருந்தா அதையும் போட சொன்னேன். இப்ப என் பாருங்க, என் என் பிளஸ் இங்க ஒரு என், அப்ப அது ஒரு மூணு. அடுத்து என்னது? ஜி ஜி, சோ அது ஒரு ரெண்டு. நெக்ஸ்ட் ஐ ஐ. ஓகேவா? ஐ ஐ ரெண்டு, டூ ஃபேக்டோரியல். ஓகேவா? ஸோ குழு கொடுத்துட்டேன். இப்ப லெவன் ஃபேக்டோரியலுக்கான வேல்யூ என்ன plus three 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 two two ஃபேக்டோரியலுக்கான value என்ன, அதை போட்டு நீங்க அதை ரெண்டு வேல்யூவும் கேன்சல் பண்ணி ஜஸ்ட் வாய்ப்பாட்டால நீங்க கேன்சல் பண்ற ஒரு ஒர்க் மட்டும் தான் கொடுத்துருக்கேன். ஒர்க் பண்ணிட்டு இந்த ஃபோர் ஆப்ஷன்ல எந்த ஆப்ஷன் அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? சரியா ஆன்சர் யார் கமெண்ட் பண்றீங்களோ அவங்களோட ஆன்சரை நான் பின் பண்ணி வச்சிடுறேன். ஸோ அது மற்றவங்களுக்கும் யூஸ் ஆகும் இல்லையா? ஓகே, இதுதான் சரியான விடைன்னு செக் பண்றதுக்கு. ஓகேவா? அதனால கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஆன்சரை நான் பின் பண்ணி வைக்கிறேன். ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க, பியூஎன் சிடியூஏஎல் அப்படிங்கிற ஒரு வேர்ட் கொடுத்துருக்கான். ஸோ இதுவுமே நான் இதே மாதிரி சொல்லிட்டுங்களா, நீங்களே போட்டுறீங்களா? நான் சொல்லிடுறேன், ஜஸ்ட் வாய்ப்பாடு மட்டும் நீங்க கேன்சல் பண்ணுங்க. இப்ப ரெண்டு நாலு ஆறு ரெண்டு நாலு ஆறு எட்டு. ஓகே, எட்டு ஃபேக்டோரியல். எட்டு ஃபேக்டோரியல் வேல்யூ போட்டா போதுமானா ரிப்பீட்டட் ஆகுதான்னு செக் பண்ணும். அப்ப யூ அப்படிங்கிறது ரிப்பீட் ஆகுது, வேற என் சி டி எதுவுமே இல்லை. அப்ப ஒரே ஒரு வேர்டு தான் you, two factorial. அப்ப எயிட் ஃபேக்டோரியலுக்கு வேல்யூ என்ன, டூ ஃபேக்டோரியலுக்கு வேல்யூ என்னன்னு போட்டு அதை ரெண்டையும் ஜஸ்ட் காமனா ஒரு வாய்ப்பாட்டில் கேன்சல் பண்ணி எந்த ஆன்சர் வருதுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க, ரெண்டு நாலு ஆறு எட்டு ஒன்பது. இப்போ ஒன்பது ஃபேக்டோரியல் ரிப்பீட்டட் ஆகுதா அப்படின்னு பார்த்தோம்னா ஏ ஏ வந்து ஃபோர் டைம்ஸ் ரிப்பீட் ஆகுது. இன்ட்டு ஐ, ரெண்டு ஐ இருக்கு இல்லையா? ஸோ இந்த ரெண்டு ஐக்கு two factorial plus H B D எதுவுமே இல்லை. ஸோ இப்போ நைன் ஃபேக்டோரியல் வேல்யூ போடுறீங்க, கீழே டூ இன்ட்டு ஃபோரோட வேல்யூ போட்டு கேன்சல் பண்றீங்க. கேன்சல் பண்ணிட்டு இந்த ஆப்ஷன்ல எந்த ஆன்சர் அப்படின்னு நீங்க கமெண்ட் பண்ணுங்க. சரியா கமெண்ட் பண்றவங்களோட ஆன்சரை நான் கண்டிப்பா பின் பண்ணி வைப்பேன். ஸோ அது மற்றவங்களுக்கு யூஸ் ஆகும். நான் இந்த ஃபோர் கொஸ்டினுக்குமே ஆன்சர் சொல்லலை, பட் எப்படி போடணுங்கிற ஒரு கீவேர்ட் குழு மட்டும் நான் கொடுத்துருக்கேன். நீங்க தான் இதுக்கு மேல ஆன்சர் கண்டுபிடிச்சி எனக்கு சொல்லணும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, ஆர்யூஎம் ஓயூஆர் இந்த வேர்டை கொடுத்துருக்காங்க. இப்போ ரெண்டு நாலு ஆறு, இப்போ ஆறு ஃபேக்டோரியல் ரிப்பீட் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா you and R. இப்போ டூ ஃபேக்டோரியல் டூ ஃபேக்டோரியல். ஓகேவா? ஸோ இப்போ இதுக்கான ஆன்சரையுமே நீங்க போட்டு கமெண்ட் பண்ணி இந்த நாலு கொஸ்டினுக்குமான ஆன்சரையும் நீங்க சொல்றீங்க. இப்போ நம்ம அடுத்து என்ன பார்க்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா second type. So second types என்ன இருக்கும் அப்படின்னு ஒரு ஐடியா பாத்தீங்கன்னா vowels. Vowels A E I O U vowels இருக்கு இல்லையா? ஸோ அது வந்து எப்படி சேர்ந்து வரும், எப்படி மாறி வரும், அது மாதிரி கொஸ்டின் வரும். அண்ட் கான்சோனன்ட்ஸ், அந்த வவல்ஸ் இல்லாத மற்ற வார்த்தைகள் எப்படி வரும் அப்படின்னு சொல்றதுதான் செகண்ட் டைப். அந்த செகண்ட் டைப்பை இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். ஓகேவா? இப்ப செகண்ட் டைப் பாக்குறோம். செகண்ட் டைப்ஸ் பாத்தீங்கன்னா வவல்ஸ், வவல்ஸ் அண்ட் கான்சோனன்ட் சொல்லியிருந்தேன்னா அதுல ஃபர்ஸ்ட் நம்ம வவல்ஸ் பார்க்கலாம், அப்புறமா கான்சோனன்ட்ஸ் பார்க்கலாம். இப்ப வவல்ஸ்னாவே நமக்கு தெரியும் ஏஇ ஐஓ you. So இதெல்லாமே வவல்ஸ். இந்த வவல்ஸ் வந்து கம்ஸ் டுகெதர்னா ஒரு ஒரு லெட்டர்ஸ் கொடுத்துட்டாங்கன்னா அதுல எத்தனை வவல்ஸ் இருக்கு அது மாதிரி கேள்வி வரும். ஸோ எக்ஸாம்பிளுக்கு நம்ம இப்ப தோனி பார்த்தோம் இல்லையா? ஸோ அவரையே திரும்ப எடுத்துக்கலாம், தோனி. ஓகேங்களா? இப்ப இதுல என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏஐஓல ஓவும் ஐயும் இருக்கா? இப்ப இதுதான் வவல்ஸ். ஸோ இந்த வவல்ஸ் வந்துட்டு ஓவும் ஐயும் எப்படி இருக்கணும்னா பக்கம் பக்கமா வர மாதிரி ரீஅரேஞ்ச் பண்ணுங்க. இந்த தோனிங்கிற வேர்டை மாத்தி மாத்தி எழுதுங்க. அப்படி எழுதும் போது வவல்ஸ் ஓ ஐ வந்துட்டு பக்கம் பக்கமா இருக்கிற மாதிரி அரேஞ்ச் பண்ணி சொல்லுங்க. அது மாதிரி உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வரும். ஓகேவா? அப்ப நம்ம இதை எப்படி எழுதணும்னா இந்த ஓ ஐ வந்துட்டு முன்னாடி வரலாம், இங்க பின்னாடி வரலாம் இல்லையா? சோ அதனால டி ஹெச் ஓ ஐ இங்க எடுத்துட்டோம் இல்லையா, அதை விட்டுட்டு மீதி எடுங்க. ஓகேவா? என். இப்போ அந்த ஓஐ வந்துட்டு இங்க முன்னாடி வரலாம், இங்க வரலாம், இங்க வரலாம், இங்க வரலாம். ஓகேவா? சோ இப்ப இத்தனை இடத்துல ஓஐ ஓய் அப்படிங்கிறது சேர்ந்து சேர்ந்து வரலாம். அப்ப ஓஐ மட்டும்தான் வருமானா இதுவே ரிப்பீட் ஆகலாம் இல்லையா, ஐஓ அப்படின்ட்டு. அப்ப ஐஓ ஐஓ ஐஓன்னு கூட வரலாம் இல்லையா? சோ அதுக்காக ஸோ அந்த வவல்ஸ் ஓகேவா? இப்போ இங்க பார்க்கணும். இது மாதிரி ஃபர்ஸ்ட் எழுதிடணும். வவல்ஸ்ன்னு சொல்லிட்டா வவல்ஸை எடுத்து தனியா வச்சுக்கணும், இல்லாததை இது மாதிரி எழுதிக்கணும். இப்போ ஒன் டூ த்ரீ ஃபோரா, அப்ப அந்த ஃபோர் இடத்துல வருமா, அதனால ஃபோர் ஃபேக்டோரியல் போட்டுறோம். பிளஸ் வவல்ஸ் எடுத்தோமா, வவல்ஸ்ங்கிறது நீங்க இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்க வேணாம். ஒருவேளை மூணு லெட்டர்ஸ்ல வந்தா நீங்க ஆறு டைம் அரேஞ்ச் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. ஸோ டைரக்டாவே என்ன பண்ணிடலாம், எத்தனை வவல்ஸ் எடுக்கிறீங்களோ அத்தனை ஃபேக்டோரியலா போட்டுருங்க. நீங்க அதை கன் கன்வெர்ட் பண்ணி ஐஓ வரலாம். இப்ப ஒருவேளை என்ன ஏஇஐ மூணு லெட்டர் வந்துச்சுன்னா அப்ப ஐ முன்னாடி வரும் பின்னாடி வரும், அது மாதிரி போட்டுக்கிட்டு இருக்க வேணாம். மூணு லெட்டரா மூணு ஃபேக்டோரியல் போட்டுடலாம். ஓகேவா? இப்ப ரெண்டு லெட்டர் வவல்ஸா ரெண்டு ஃபேக்டோரியல் போட்டுடலாம். ஸோ இதுல ரிப்பீட் இருக்கா, நான் ரிப்பீட்டட். ஓகேவா? ஸோ அப்ப ரிப்பீட் கிடையாது, ஜஸ்ட் இது மட்டும்தான். அப்ப நாலு ஃபேக்டோரியல்னா இருபத்தி நாலு, ரெண்டுனா ரெண்டு, இப்ப நாற்பத்தி எட்டு. அப்ப தோனி அப்படிங்கிற ஒரு வேர்டை இந்த வவல்ஸ் ஓஐன்னு இப்படி முன்னாடி பின்னாடி வச்சு நம்ம எத்தனை முறை எழுத முடியும், நாற்பத்தி எட்டு முறை எழுத முடியும். ஸோ அதை வந்து ரொம்ப சிம்பிளா கண்டுபிடிச்சிட்டோம் இல்லையா? ஸோ இதுக்கு நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், வவல்ஸை தனியா எடுத்து எழுதிடணும், இல்லாததை இப்படி பிரிச்சு வச்சுட்டு, இல்ல உங்களுக்கு உங்களால கெஸ் பண்ண முடியுதுன்னா கரெக்டா கெஸ் பண்ணி போட்டுருங்க, அந்த வவல்ஸை போட்டுருங்க. ஓகேவா? ஒருவேளை ரிப்பீட்டட் லெட்டர்ஸ், இது நான் ரிப்பீட்டட், ஸோ ரிப்பீட்டட் லெட்டர்ஸ் வரல, நம்ம இப்படி போட்டோம். ரிப்பீட்டட் வந்தா என்ன பண்ணுவோம், டிவைட் பண்ணுவோம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் என்ன எடுத்துக்கலாம்னா சென்னை எடுத்துக்கலாமா, சென்னை. ஓகேவா? இப்ப டபுள் என் வருதா, சென்னை. ஓகேவா? இப்ப சென்னை எடுத்துக்கிறோம். இப்ப நம்ம என்ன பண்ணோம், ஏஇஐஓ கண்டுபிடிக்கணுமா, இ ஏஐ. அப்ப இ ஏஐ இது மூணும் மூணு ஃபேக்டோரியல் கண்டுபிடிச்சிட்டோம். இப்ப இல்லாதது சி ஹெச் இ எடுத்துட்டோம், விட்டுறணும், என் என் விட்டுறணும். ஓகேவா? One two three four five இப்படி போட்டுக்கணும் வவல்ஸ் எடுக்கும் போது. ஓகேவா? இப்போ one two three four five, அப்ப அஞ்சு ஃபேக்டோரியல். எத்தனை வவல்ஸ், மூணு, அப்ப அது மூணு ஃபேக்டோரியல் பை. ஏன் பை போடுறோம், இது ரிப்பீட்டட் லெட்டர்ஸ், இந்த ரெண்டு எண்ணு ரிப்பீட் ஆயிருக்கு, ஸோ அதனால அதை டிவைட் பண்ணணும். இப்ப ரெண்டு எண்ணுக்கு ரெண்டு ஃபேக்டோரியல். இப்ப அஞ்சு ஃபேக்டோரியல்னா நூத்தி இருபது, மூணுன்னா ஆறு, ரெண்டு. ஸோ இதெல்லாமே நீங்க கேன்சல் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் அப்படிங்கிறது வந்துடும். அதை நீங்களே ஒர்க் அவுட் பண்ணி எனக்கு ஆன்சர் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஜஸ்ட் சின்ன வாய்ப்பாடு தானே, கேன்சல் பண்ணி போடலாம்ல. ஸோ அப்போ இது மாதிரி ரிப்பீட்டட் வந்துச்சுன்னா ஸோ கீழே எழுதுறோம், டிவைட் பண்ணணும், மறக்கக்கூடாது. ரிப்பீட் வரலன்னா நம்ம டைரக்டாவே இது மாதிரி போட்டுடலாம். ஓகேவா? ஸோ இப்போ இந்த இதை நீங்க தெளிவா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வேணா நான் இதுல ஒன்னும் இதுல ஒன்னும் எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுக்குறேன். ஓகேவா? ஸோ இதுல ஒன்று ப்ராக்டிஸ் கொடுக்குறேன்.
இந்த லெட்டர்ஸ்க்கு நீங்க இதே மாதிரி கண்டுபிடிங்க. ஓகேவா? ஹார்ட். தென் இதுக்கு அனிமேஷன் பாருங்க, ஏ ரிப்பீட் ஆகுது, என் ரிப்பீட் ஆகுது. ஓகேவா? ஸோ இதுக்கும் இதே மாதிரி மெத்தட்ல நீங்க ஆன்சர் பண்ணுங்க. இப்போ ஃபர்ஸ்ட் ஃபோர் ஹோம்ஒர்க் கொடுத்துருந்தேன்னா பிளஸ் இது வந்து ஃபைவ், ஃபிஃப்த் ஹோம்ஒர்க், இது சிக்ஸ்த் ஹோம்ஒர்க். ஸோ இதுக்கான ஆன்சர்ஸ் எல்லாமே அப்படியே ஆர்டரா நீங்க கமெண்ட் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பா கரெக்டா யார் ஆன்சர் கமெண்ட் பண்றீங்களோ அவங்க தான் நான் பின் பண்ணி வைப்பேன். ஓகேவா? இப்போ ஃபர்ஸ்ட் ஃபோர் கொடுத்துட்டேன், இப்போ ஃபைவ் அண்ட் சிக்ஸ். இப்போ ஓகே, டைப் டூல வவல்ஸ் பார்த்துட்டோம். அதே டைப் டூல கான்சோனன்ட்ஸ் பார்க்கலாம் நெக்ஸ்ட். ஓகேவா? ஸோ இதை ஒன்ஸ் தெளிவா பாருங்க. நம்ம அடுத்து கான்சோனன்ட்ஸ் பார்க்கலாம். இப்ப பாருங்க, கான்சோனன்ட்ஸ் டைப் டூலயே வவல்ஸ் ஒன்னு இருக்கு, கான்சோனன்ட்ஸ் ஒன்னு இருக்கு. ஓகேவா? வவல்ஸ் பார்த்துட்டோம். இப்ப கான்சோனன்ட்ஸ். கான்சோனன்ட்ஸ்னா ஏஇஐஓ இல்லாத மத்த லெட்டர்ஸ் எல்லாமே நெருங்கி நெருங்கி பக்கமா வர மாதிரியான வேர்ட்ஸ்ல அரேஞ்ச் பண்ணுங்க. அது மாதிரி உங்களுக்கு கொஸ்டின் வரும். ஓகேவா? இப்ப அது மாதிரி ஒண்ணு பார்க்கலாமா? ஸோ கான்சோனன்ட்ஸ்ல பாக்குறதுக்கு முன்னாடி ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தா தோனியவே எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம டைப்ல தோனியவே பார்த்தோம். அது வந்து சாதாரணமா எப்படி இருக்கு அதோட ஆன்சர் பிளஸ் வவ்வல்ஸ்ல அதோட ஆன்சர். இப்ப கான்சோனன்ட்ஸ் எடுக்கிறோமா, அதே தோனிக்கு என்ன ஆன்சர் வருதுன்னு பார்த்து ஒரே இதை நம்ம எடுத்து எடுத்து போடும்போது ஓகே, அப்ப அதுக்கு ஒரு வேல்யூ வருது, இதுக்கு ஒரு வேல்யூ வருது அப்படிங்கிற அந்த ஒரு டிஃபரன்ஸ் வந்து உங்களுக்கு நல்லா தெளிவா புரியும். அதனாலதான் நான் அதே வார்த்தையை திரும்ப திரும்ப உங்களுக்கு எடுத்து சொல்றேன். ஓகேவா? தோனி. இப்ப முன்ன என்ன எடுத்தோம்? வவல்ஸ் ஓ ஐ எடுத்தோம். ஆனா இப்போ நம்ம கான்சோனன்ட்ஸ் மென்ஷன் பண்ணிட்டதுனால கான்சோனன்ட் எடுக்க போறோம். அப்போ ஓ ஐ தவிர டி ஹெச் என் தான் எடுக்க போறோம். அப்ப நம்ம இந்த இடத்துல என்ன எழுத போறோம்? ஓ ஐ மட்டும் தான் எடுத்துக்க போறோம். ஒன் டூ த்ரீ. அப்ப ஒன்னு ரெண்டு மூணு, மூணு இடத்துல வரும். இன்ட்டு கான்சோனன்ட்ஸ் எத்தனை? அது மூணு லெட்டர், ரிப்பீட்டா இல்ல. அப்ப மூணுக்கு ஆறு, மூணுக்கு ஆறு, ஆறு ஆறு முப்பத்தாறு. ஆனா போன டைம் தோனியில வவல்ஸ், சாரி ஆஹ் வவல்ஸ் இங்க எடுத்து வச்சோம். அதுக்கான ஆன்சர் பாத்தீங்கன்னா அது டிஃப்ரெண்டா இருக்கும். அப்பதான் உங்களுக்கு அதோட வேரியேஷன் என்னன்னு தெரியுது. ஓகேவா? இப்ப இங்க கான்சோனன்ட்ஸ்னா கான்சோனன்ட்ஸ் சைட்ல எடுத்துட்டு வவல்ஸை இது மாதிரி தனித்தனியா முன்னாடி பின்னாடி நம்ம எழு பாக்குறோம். புரியுதுங்களா? இப்ப சேம் ரிப்பீட்டட் லெட்டர்ஸ், அதுல ஏதாவது ரிப்பீட் ஆகுதுன்னா சோ அதே சென்னையவே நம்ம திரும்ப எடுத்துக்கலாம். சிஹெச்இ என்என்ஏஐ சென்னை. இப்ப சென்னையவே நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இப்ப என்ன பண்ணணும்? இஏஐ வந்து இங்கே வச்சுக்கணும். இஏஐ அடுத்து சிஹெச்என்என் மட்டும் இங்க கொண்டுட்டு போறோம். ஒன் டூ த்ரீ ஃபோர். ஓகேவா? அப்ப ஃபோர் ஃபேக்டோரியல், இது எத்தனை? Four factorial divide. ஏன் டிவைட் பண்றோம்? இங்க ரெண்டு எண் வந்து ரிப்பீட்டட் ஆயிருக்கு. அது எதுலயா இருந்தாலும் சரி, ரெண்டு எண் ரிப்பீட்டட் ஆயிருக்குனாவே நம்ம டூ ஃபேக்டோரியல் போட்டுறோம். ஓகேவா? அவ்வளவுதான். இப்ப ஃபோர் ஃபேக்டோரியலுக்கான வேல்யூ இருபத்தி நாலு, இருபத்தி நாலு பை ரெண்டுன்னு போட்டு கேன்சல் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிக்க போறீங்க. இப்போ உங்களுக்கு தெளிவாவே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கான்சோனன்ட் சாதாரணமா கொடுத்தாங்கன்னா ஜஸ்ட் அதோட ஃபேக்டோரியல் போடுறோம், அதோட ஃபேக்டோரியல்ல ரிப்பீட்டட் மட்டும் போடுறோம். ஒரு வேளை வவல்ஸ்ன்னு சொன்னாங்கன்னா வவல்ஸை தனியா இப்படி எடுத்து வச்சுட்டு வவல்ஸ் இல்லாததுக்கு முன்னாடி பின்னாடி கோடு போட்டு எழுதுறோம். ஒருவேளை கான்சோனன்ட் சொன்னாங்கன்னா கான்சோன்ஸை எடுத்து வச்சுட்டு வவல்ஸ்க்கு முன்னாடி பின்னாடி இது மாதிரி போட்டு எடுத்து எழுதுறோம். ஸோ இப்ப ரெண்டு டைப் ரொம்ப தெளிவா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த கான்சோனன்ஸ்ல உங்களுக்கு ப்ராக்டிஸ் வேணும் இல்லையா? ஸோ முன்ன கொடுத்த அதே இதையே நான் திரும்ப ப்ராக்டிஸ் கொடுக்குறேன். ஹார்ட். ஸோ ஹார்ட்டுக்கே திரும்ப இதுக்கும் கண்டுபிடிங்க. இதுக்கு என்ன முன்ன கொடுத்தோம்? அனிமேஷன், அனிமேஷன். ஸோ இதுக்குமே நீங்க திரும்ப கண்டுபிடிங்க. இப்போ ஃபர்ஸ்ட் ஃபோர் ஃபைவ் சிக்ஸ், இப்போ இது செவன்த் ஹோம்ஒர்க், இது எயிட் ஹோம்ஒர்க். ஓகேவா? இப்போ இந்த எட்டு ஹோம்ஒர்க்குமான ஆன்சரையும் நீங்க கமெண்ட் பண்ணினீங்கன்னா, அதாவது அதோட ஆன்சர்ஸை வந்து நீங்க ஒர்க் அவுட் பண்ணி அதோட ஃபேக்டோரியலை திரும்ப திரும்ப நீங்க போடும்போது அதோட வேல்யூ அப்படிங்கிறது உங்களுக்கு திரும்ப திரும்ப மைண்ட்ல வந்து ஸ்டோர் ஆகும். அதுவே உங்களுக்கு ஒரு நல்ல மெமரியா இருக்கும், ஒரு நல்ல ப்ராக்டிஸா இருக்கும். ஓகேவா? ஸோ போடலாமா? அடுத்து டைப் த்ரீ பார்த்தரலாமா? இப்போ டைப் த்ரீ பார்க்க போறோம். ஸோ டைப் த்ரீ என்னன்னா, ஃபர்ஸ்ட் நார்மலான ஒரு லெட்டர், ரெண்டாவது டைப்ல வவல்ஸ் ஏஇ வந்து ஏஐஓல என்ன வவல்ஸோ அதை தனியா எடுத்து எழுதணும். கான்சோனன்ட்ஸ்ல வவல்ஸை இல்லாத மத்ததெல்லாம் தனியா எடுத்து எழுதணும். இப்போ வவல்ஸும் வேணாம், எனக்கு கான்சோனன்ட்ஸும் வேணாம், நானே ஒரு லெட்டர் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருவாங்க. இப்ப நோட்ஸ் அப்படின்னா அதுல டிஎஸ் அப்படிங்கிற ஒரு வேர்டு வந்து முன்னாடி பின்னாடி முன்னாடி பின்னாடி சேர்ந்து சேர்ந்து வரணும், அது மாதிரி எப்படி வரும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இல்ல மும்பைன்னு எடுத்தீங்கன்னா பிஏங்கிற ஒரு லெட்டர் வந்து எதை வேணா எடுக்கலாம், யூஐஏ அவங்க என்ன கொடுக்குறாங்களோ அது ஓகேவா, அவங்களாவே ஒரு லெட் இதை கொடுத்துருவாங்க. இது வவல்ஸ்ன்னு சொல்ல முடியாது, கான்சோனன்ட் சொல்ல முடியாத அளவுக்கு அவங்களாவே ஒரு ரெண்டு வேல்யூ கொடுத்துருவாங்க. இப்ப இதுவும் உங்களுக்கு ஈஸி தானே. இப்ப டிஎஸ் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா என்ஓ டியை விட்டுருவீங்க, இ மட்டும் எழுதுவீங்க. இப்ப முன்னாடி பின்னாடி முன்னாடி பின்னாடி, இப்ப நாலு வருதுங்களா? ஸோ அந்த கேப் நாலு பிளஸ் என்ன எத்தனை லெட்டரோ அதோட ஃபேக்டோரியல், அவ்வளவுதான். அப்ப நாலுன்னா இருபத்தி நாலு இன்ட்டு ரெண்டு நாற்பத்தி எட்டு. ஓகேங்களா? ஸோ அவ்வளவுதான். இப்ப அதே மாதிரி அவங்களாவே பிஎன் கொடுத்துட்டாங்க. இப்ப நம்ம என்ன பண்ணலாம், M dash U M பிஏ கொடுத்துட்டாங்க, அப்ப ஐயை மட்டும் எடுத்துக்கிறோம். ஓகேவா? எடுத்துக்கிட்டதை விட்டுறணும், அதை எடுத்துக்க கூடாது. இப்போ one two three four five. இப்போ ஃபைவ் ஃபேக்டோரியல் பிளஸ் அவங்க கொடுத்தது டூ ஃபேக்டோரியல் பை டிவைட் போடணும். ஏன்? எம் வந்து ரிப்பீட்டடா இருக்கு. அப்ப எத்தனை? டூ, டூ ஃபேக்டோரியல். அப்ப அஞ்சுனா நூத்தி இருபது, ரெண்டுக்கு ரெண்டு அப்படியே கேன்சல் ஆயிருமா? ஸோ நூத்தி இருபது. ஓகேவா? இப்ப இது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஓகேவா? இப்ப ஃபர்ஸ்ட் மூணு டைப் பார்த்திருக்கோம். மூணு டைப்பும் எல்லாருக்குமே தெளிவா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதுல உங்களுக்கு ஒரு ப்ராக்டிஸ் கொடுக்குறேன். ஓகேவா? ஸோ இதை வந்து நீங்க ப்ராக்டிஸ் பண்ணுங்க. சச்சின், இது வந்து ஹோம்ஒர்க் வந்து நைன், ஒன்பதாவது ஹோம்ஒர்க்கு. ஸோ இதுக்கான ஆன்சர் நீங்க கமெண்ட் பண்ணணும். இது வந்து நான் ரிப்பீட்டட் லெட்டர்ஸ்ல. அண்ட் ரிப்பீட்டட் லெட்டர்ஸ்ல பத்தாவது ஹோம்ஒர்க் கொடுக்குறேன். என்ன கொடுக்கலாம்னு பாத்தீங்கன்னா இந்தியா, இந்தியன்ஸ். ஓகேவா? ஸோ இதுக்கான இது பத்தாவது ஹோம்ஒர்க். இப்போ பத்து ஹோம்ஒர்க் கொடுத்துருக்கேன். பத்து ஹோம்ஒர்க்கான ஆன்சரும் எனக்கு நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. சரியா கமெண்ட் பண்றவங்களத நான் கண்டிப்பா பின் பண்ணி வைப்பேன். ஸோ நெக்ஸ்ட் நம்ம ஃபோர்த்து டைப் பார்க்கலாமா?